ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஈரோடு டு மேட்டூர் போகிற வழியில் பவானி தாண்டி ஊராச்சிகோட்டை அப்படின்ற ஊரில் இருக்கக்கூடிய இப்போ நம்ம பார்க்குற அந்த சிறிய குன்று தாங்க பார்க்க வந்திருக்கோம். இங்கே அப்படி என்ன ஸ்பெஷல்னா, இப்போ நம்ம காட்டுற அந்த ரெண்டு கழுதை, அப்புறம் ஒரு மாடு, ஒரு சுயம்புலிங்கம், அதுதாங்க இந்த கோயிலோட முக்கியமான ஒரு ஸ்பெஷலே. அதை நான் உங்களுக்கு போக போக சொல்கிறேன். நம்ம மலை அடிவாரத்தில் வந்தோம்னா ஸ்டார்டிங் இந்த ஒரு அனுமார் சிலை, அதுக்கப்புறம் அந்த ரெண்டு கழுதைகளை பார்க்கலாம், கழுதை சிலையை பார்க்கலாங்க. அதுக்கப்புறம் தாண்டி மேலே போனோம்னா இதுதான் மலை பாதை. பாதை எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் மலை ஃபுல்லாகவே இருக்கும். அங்கங்கே சின்ன சின்ன படிக்கட்டுகள் வச்சுருப்பாங்க. இந்த மலையை சுத்தமாக வச்சுக்கணுன்றக்காக அங்கங்கே அந்த மாதிரி எச்சரிக்கை போர்டையும் வச்சு சைட்லேயே டஸ்ட்பினும் வச்சுருப்பாங்க. குப்பைத்தொட்டி டஸ்ட்பின், அதாவது குப்பைகளை வந்து அந்த டப்பாவில் போடுற மாதிரி இந்த மாதிரி டப்பா அங்கங்கே மலையில் நம்ம பார்க்கலாம். இந்த மலையை வந்து ரொம்ப சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு இந்த டப்பா நமக்கு பயன்படுது. கைஸ், நான் கீழே காமிச்ச கழுதை சிலையும் இந்த மாடு சிலை ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு முக்கியமான ஒன்றுங்க. நான் பின்னாடி சொல்கிறேன் உங்களுக்கு அதை. கைஸ், இதுதான் சுயமாக உருவான அந்த லிங்க கோயில். நம்ம வர அன்னைக்கு பூஜை நடந்துச்சு. நாங்கள் தீபாவளி முடிஞ்சு அமாவாசை அன்னைக்கு இந்த கோயிலுக்கு வந்தாங்க. அப்போதைக்கு அங்கே பூஜை நடந்துச்சு, அதையும் வீடியோ பண்ண முடிஞ்சுது. சிவன் கோயிலை தாண்டி மேலே வந்தோம்னா இந்த மண்டபம் ஒன்று இருக்குங்க. உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக இந்த மண்டபம் கட்டியிருக்காங்க. இந்த கோயில் கட்டுறப்ப பார்த்தீங்கன்னா 1997களில் அந்த நான் முன்னாடி காமிச்ச அந்த கழுதையும் அந்த மாடு சிலை அதுங்களை வச்சு தாங்க ஜல்லி மண் அதெல்லாமே அந்த கழுதைங்க தான் கோயிலுக்கு மேலே கொண்டு போயிருக்குது. அதாவது கோயில் கட்டுறதுக்கு அந்த கழுதைங்க தான், கழுதையும் மாடும் தான் உதவியாக இருந்திருக்குது. எஸ், அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக வந்த குரங்குபடல் அந்த படம் ஷூட்டிங்கும் கொஞ்சம் இங்கே தாங்க ஷூட்டிங் எடுத்திருப்பாங்க மேலே மலையில். அதை நான் உங்களுக்கு அந்த இடத்த காட்டுறேன் பாருங்கள். கைஸ், இந்த மலை ஏறி மேலே வர்றதுக்கு 3/4 மணி நேரம் ஆகுங்க. மலை மேலே வந்தோம்னா நம்ம இந்த மாதிரி கல் அடுக்குனதை பார்க்கலாம் அங்கங்கே.
கைஸ், நான் உங்களுக்கு ஒன்று காட்டுறேன் பாருங்கள். இங்கே மழை பெஞ்சதுன்னா மழை தண்ணி வந்து வெளியே எங்கேயும் வேஸ்ட்டாக போகாமல் இங்கேயே ஸ்டோரேஜ் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்காங்க பாருங்கள். அந்த வழி பாருங்கள். இதாங்க மழை தண்ணி இது வழியாக உள்ளே வந்து தொட்டியில் போய் ஸ்டோர் ஆகுதுங்க. இது பார்த்தீங்களா, ஒரு சொன்ன மாதிரி. ஸ்டோரேஜுக்காக வச்சுருக்காங்க.
நம்ம மலை மேலே வந்துட்டோம்னா உச்சியில் வந்து சிவன், முருகன், அம்மன் சன்னதி அது ஒரு தனியாகவும் ராமர் சன்னதி பின்னாடியுமே இருக்குங்க.
கைஸ், குரங்கு பெடல் படத்தில் இந்த இடத்துல தாங்க அந்த சின்ன பசங்க சைக்கிள் தள்ளிட்டு மேலே ஒடியாருவாங்க. ஒடியாந்து அந்த கடைசியில் நின்றுதாங்க அந்த வியூ பாயிண்ட்டை பார்த்து கத்திட்டு இருப்பாங்க. இந்த செட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த படத்தில் நல்லாவே காமிச்சிருப்பாங்க. இந்த இடம் தாங்க. இது திரும்பி பார்த்தோம்னா இதோட வியூ அழகாக பார்க்கலாம் இங்கேருந்து. இதுதாங்க காவிரி ஆறு. மேட்டூர்லேருந்து போகிற காவிரி ஆறு இதுதான். அதை பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் முன்னாடி வந்தோம்னா பிள்ளையார் சன்னதி ஒன்று இருக்குங்க. இந்த மலைக்கு வரவங்க அந்த பிள்ளையாரை வணங்கிட்டு அப்படியே மேலே வந்தோம்னா நான் முன்னாடியே சொன்னேன் முருகன், சிவன், அம்மன் 3 சன்னதி இங்கே தான் இருக்குது. நம்ம அதையும் வணங்கிட்டு அப்படியே பின்னாடி வந்தோம்னா இந்த ராமர் கோயிலுங்க. ராமர் என்னென்ன அவதாரம் எடுத்தார் அப்படின்றத படமாக இங்கே வரைஞ்சி வச்சுருப்பாங்க இந்த செவுத்துல. கைஸ், இந்த மலை வந்து கிட்டத்தட்ட 600 ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே கீழே சுயம்பா உருவான லிங்கம், அந்த லிங்கம் தான் ஆரம்பத்தில் இருந்ததும் அதுக்கப்புறமா தான் அந்த கோயிலை அந்த கழுதைகளையோ மாடுகளையோ வச்சு கட்டப்பட்டதாக சொல்லப்படுது. கைஸ், வீடியோ பார்க்குறவங்களுக்கு தோணலாம், ஏன்னாடா கோயிலை காட்டுறான் கருவறையை காட்ட மாட்டான் அப்படின்ட்டு. ஏன்னா எல்லா கோயில்கள்லையுமே கருவறையை வீடியோ பண்ணுறதுக்கு பூசாரிங்க அனுமதிக்க மாட்டாங்க. அதே மாதிரி நானும் கருவறையை வீடியோ பிடிக்கல, அதனால் அதில் காமிச்சிருக்க மாட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். புதுசாக பார்க்குற மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இதை அந்த கோயிலுக்கு யாராச்சும் வந்திருந்தீங்கன்னா இதை பற்றின கருத்தை கமெண்ட்டில் மறக்காமல் பதிவு விடுங்க. இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேர் பார்க்கட்டும், நமக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணட்டும். கைஸ், இன்னொரு விஷயம், புரட்டாசி மாத காலங்களில் இந்த கோவில் பயங்கர விசேஷமாக இருக்கும்.